Hi friends, welcome to MSworld. அனைவரும் நலமா? லாஸ்ட் சண்டே அம்மா எங்களுக்கு விருந்து கொடுத்தாங்க, எனக்கும் அக்காவுக்கும். அக்கா வீட்டுக்கும் அம்மா வீட்டுக்கும் நாங்கள் தான் போவோம். அதனால் எங்கள் வீட்டில் வந்து விருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். லாஸ்ட் சண்டே எப்படி போச்சுனே தெரியல, அவ்வளோ ஜாலியாக போச்சு, நேரம் போனதே தெரியல. 1 கிலோ மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கல் உப்பு, ஒரு வெங்காயம் கட் பண்ணது, ஒரு தக்காளி கட் பண்ணது, கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 4-5 விசில் விட்டுட்டேன். இந்த பக்கம் நல்லெண்ணெய் நிறையா சேர்த்துட்டு நெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு 6 பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி அதோட 2 பச்சை மிளகாவையும் சேர்த்து வதக்கி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி ஒரு 3 பெரிய துண்டு பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய் சேர்த்து பொரிய விட்டேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கி விடுறேன். புதினா இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் கலர் pulao rice தான் செய்கிறேன், தேங்காய் பால் சேர்த்து செய்கிறேன். அவ்வளோ அருமையாக வந்திருந்தது. தயிர் புளிப்பேறினது 100 கிராம் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். கலருக்காக இப்போ மஞ்சள் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உடம்புக்கு குளிர்ச்சி ப்ளஸ் பார்க்கவும் சாதம் அழகாக இருக்கும். அதனால் இப்போ மஞ்சள் கலரை மிக்ஸ் பண்ண உடனே ஒரு டம்ளர் தண்ணியை டக்குன்னு சேர்த்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வீதம் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசி தான். தேங்காய் பால் சேர்த்து செஞ்சுருக்கேன். அக்கா பையன் மட்டும்தான் தேங்காய் பால் சேர்த்து பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொன்னால், வீட்டில் எல்லாரும் வேண்டான்னு சொன்னாங்க. ஆனால் சூப்பராக இருந்தது. அரிசி 2 மணி நேரம் ஊறினதை வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலாக வந்ததும் ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறை சேர்த்துக்கிட்டேன். மூடி வச்சு தம்மில் போட்டுட்டேன். நல்லா சூப்பராக வந்திருந்தது. நல்லெண்ணெய் நிறையா சேர்த்து சூடேறினதும் பட்டை 4 துண்டு, கிராம்பு ஒரு 4 துண்டு, ஏலக்காய் ஒரு 2 துண்டு சேர்த்து அதோட பல்லாரி வெங்காயம் ஒரு 3 பல்லாரி வெங்காயத்தை 2 பச்சை மிளகாயோடு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி கொடுக்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக வதக்கி விட்டுட்டேன். அதோட ஒரு 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டேன். அதோட புதினா இலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். தயிர் ஒரு 50லேருந்து 75 கிராம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நல்ல புளிப்பான தயிர் தான். தயிரும் தக்காளியும் மட்டும்தான் புளிப்புக்கு. தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர் பண்ணது 1 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் வந்து கொஞ்சமாக ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிட்டேன். மிளகுத்தூள் நிறையா சேர்க்கலை. தக்காளி ஒரு 3 தக்காளி, பல்லாரி ஒரு 3 பல்லாரி வெங்காயம் அரைச்சதையும் சேர்த்துட்டு அதோட உருளைக்கிழங்கு கட் பண்ணதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கி கொடுக்குறேன். ஓரளவு பச்சை வாசனை போனதும் ஒரு 10 முந்திரியும் 10 கிராம் கசகசாவும் ஊற வச்சு அரைச்சிருந்தேன். அதை தண்ணி சேர்த்து நல்லாவே கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போ நல்லா காய் உருளைக்கிழங்கோட மசாலா எல்லாம் வெந்துட்டு இருக்குது. கறி பார்த்தா நல்லா வெந்து வந்துருந்துச்சு. கறியோட உள்ள தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் பாலாக சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் அரைச்சி சேர்க்கல. சூப்பராக வந்திருந்தது. மற்ற ஐட்டம்லாம் என்னால் video எடுக்க முடியல. என்ஜாய் பண்ணுறதுல தான் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருந்தது. டே நல்லா போச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபிலாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.